இத்தாலியைச் சேர்ந்த ஹுந்தர் என்ற ஜேர்மன் செப்டர் உலகின் பணக்கார நாயாக அறியப்படுகின்றது. இதன் மொத்த சொத்து மதிப்பு இந்திய மதிப்பில் சுமார் 3358 கோடி ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் பெயரில் சொந்தமாக கப்பல் மற்றும் தனி விமானம் ஒன்றும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1992ஆம் ஆண்டு பெண் ஒருவர் தனக்கு வாரிசு இல்லாததால் மொத்த சொத்தையும் ஹுந்தர் என்ற நாய் பெயரில் எழுதி வைத்துள்ளார். சொகுசு வாழ்க்கை வாழும் இந்த நாயின் சொத்துக்களை நிர்வகிக்க அறங்காவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தற்போது உலகின் பணக்கார நாயாக ஹுந்தர் பார்க்கப்படுகின்றது. தற்போது ஆடம்பரமாக வாழ்ந்து இந்த நாய் எப்படி இவ்வளவு சொத்துக்களையும் பார்த்துக் கொள்ளப் போகிறது என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். லிபன்ஸ்டீனின் சொத்துக்களை மனித அறங்காவலர் குழு நிர்வகித்து வருகின்றது. அறங்காவலர்கள் பணத்தை சரியான முறையில் முதலீடு செய்து பணத்தை மதிப்பை உயரச் செய்கிறார்கள். ஆரம்பத்தில் இருந்ததை விட நாயின் சொத்து மதிப்பு 400 மில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. அண்மையில் கூட பிரபல பாடகி மெடோனாவுக்கு சொந்தமான 29 மில்லியன் டாலர் மதிப்பிலுள்ள மாளிகையை நாய்க்காக வாங்கியுள்ளனர். தற்போது ஹுந்தர் இத்தாலியின் டனிஸ்கனியில் வசித்து வருகிறது. தனது சாரதி இயக்கும் BMWவில் இத்தாலியின் டஸ்கன் கிராமப்புறங்களை சுற்றி பார்ப்பது அந்த நாய்க்கு மிகவும் பிடிக்குமாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.